திருமண வாழ்க்கையில் பஞ்சாயத்து யாருக்கு? அதாவது திருமணம் பண்ணுறதுக்கு முன்னாடி வரைக்கும் அவர் வந்து ஆகாயத்தில் பறக்கக்கூடிய பறவை மாதிரி பறந்துக்கிட்டே இருப்பார். அது ஜாதகியாக இருந்தாலும் சரி, ஜாதகனாக இருந்தாலும் சரி. திருமணம் ஆன பிறகு அவருடைய வாழ்க்கை முழுவதும் பஞ்சாயத்தாகவே இருக்கும். அது எப்படிப்பட்ட கிரக அமைப்பு ஜாதக அமைப்பு இருந்ததுன்னா அப்படி இருக்கும்னா, லக்கணாதிபதியும் ஏழாம் அதிபதியும் ஆறு எட்டாக இருப்பது, இல்லை ஆறு எட்டாம் அதிபதியோடு சேர்க்கை பெறுவது. அது இல்லாத லக்கணத்துக்கு ரெண்டாம் இடம் வந்து குடும்பம். அந்த குடும்பஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய ரெண்டாம் அதிபதியும் இல்லை ரெண்டாம் இடத்தில் ஆறு எட்டாம் அதிபதி தொடர்பு பெறுவது. இவர்கள் வந்து திசை நடத்தும் போது அப்படி இருந்துட்டா கூட அந்த தசாபுத்தியாவது வராமல் இருக்கணும். அந்த தசாபுத்தியும் நடைபெறும் காலங்களில் கண்டிப்பாக அந்த ஜாதகருக்கோ அந்த ஜாதகிக்கோ திருமண வாழ்க்கையில் திருமண பந்தத்தில் பஞ்சாயத்தாக இருந்துக்கிட்டே இருக்குன்றத தெளிவாக அந்த ஜாதகத்தில் சொல்லும்.